Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒன்று இன்று உன் சாயப்பா உன்னிடம் ஒரு செய்தியை சொல்ல வந்தேன். இந்த செய்தியை நீ கேட்டுவிட்டு வரும் அந்த உறவை நீ வரவேற்பாயா, இல்லை நீ துரத்தி அடிப்பாயா என்று உன் சாயப்பாவிற்கு சொல்வாயா? உன் வாழ்நாள் ஓட்டத்தில் நீ ஓடிக்கொண்டே இருந்து விட்டாய். இந்த வாழ்க்கையின் ஓட்டத்தில் எத்தனையோ உறவை நீ மறந்திருக்கிறாய். அந்த எத்தனையோ உறவில் இதன் இந்த உறவும் ஒன்று. இப்பொழுது நீ மறந்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. அந்த உறவு உன்னிடத்தில் வந்து வாழ்க்கை பிச்சை கேட்கப் போகிறது. இந்த உறவு வருவது யார், எதற்காக இப்பொழுது உன்னை தேடி வருகிறது? எத்தனையோ காலங்கள் கழித்து மீண்டும் உன்னை தேடி வர காரணம் என்ன? வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் வருவார்கள், போவார்கள். அத்தனை பேரையும் உன் நினைவில் வைத்துக் கொள்ளவும் முடியாது. வெகு விரைவில் யாரையும் மறந்துவிடவும் முடியாது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் நீயும் உயிராக இருந்த உறவை இப்பொழுது உன் வாழ்க்கையின் ஓட்டத்தால் அந்த உறவை நீ மறந்து விட்டாய். ஆனால் அந்த உறவோ இது நாள் வரை உன் நினைவாகவே இருந்து வாழ்நாள் உன்னோடு வாழ்ந்தால் உன்னோடு வாழ்வேன், இல்லையேல் மண்ணோடு போய்விடுவேன் என்று இப்பொழுது உன்னை தேடி வந்து உன்னிடம் வாழ்க்கை பிச்சையாக மடிப்பிச்சை கேட்க வருகிறது. உன் வாழ்க்கையை அந்த உறவு யார் என்றும் எதற்காக உன்னிடம் கேட்க வேண்டும் என்று உனக்கு புரிகிறதா? வாழ்நாள் முழுவதும் உன்னோடு வாழ்ந்தால்தான் அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கும் என்று புரிந்து இது நாள் வரை கழித்து இப்பொழுதும் உன்னை தேடி வரும் அந்த உறவு உனக்கு என்ன உறவு என்பது புரிகிறதா? நீ மனதார நேசித்தும் அந்த நேசிப்பை வெளியே சொல்ல முடியாமல் உன் மனதிற்குள் மறைத்து வைத்து கொண்டு காலத்தின் சூழ்ச்சிகளால் உன் வாழ்க்கையே மாற்றிக்கொண்டு அந்த உறவையே மறந்து உன் வாழ்க்கையின் பாதையே மாறிப்போய் வருகிறது. அதை தேடி வருகிறது. எல்லோரது வாழ்க்கையிலும் ஒரு முதல் காதல் உண்டு. அந்த முதல் காதலுக்கு உரிய உறவு தான் இன்றும் உன்னை தேடி வருகிறது. தன் வாழ்க்கையில் நிம்மதிகளை இழந்து இருக்கும் அந்த உறவு உன்னோடு சேர்ந்து வாழ்ந்தால் அந்த உறவு நீடிக்கும் என்று, அந்த வாழ்க்கை செழிக்கும் என்றும் உன்னோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு வரும் உறவை நீ வரவேற்பாயா, இல்லை வேண்டாம் என்று துரத்தி அடிக்கப் போகின்றாயா? இது உன் வாழ்க்கை. நீ எந்த முடிவு எடுத்தாலும் உன் சாயப்பா அதற்கு துணையாக இருந்து உனக்கான காரியங்களை நடத்தி கொடுப்பேன். நீ கவலைப்படாதே. உன் இஷ்டம் போல் உன் வாழ்க்கையை அமைத்து கொடுக்க உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கவலை இல்லாமல் தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.